மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். சோழி பிரசன்னத்தின் மூலமாக நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பார்கள். அந்த நாள் அது நாளாக இருக்கு. நாளை பொறுத்தவரை காலம், அந்த காலம், அந்த காலத்தினுடைய கர்த்தாவை இயக்கக்கூடியது நவ கிரகங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை இப்பொழுதுதான் குரு பெயர்ச்சி நம்மை கடந்து சென்று விட்டது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியானார். அந்த வகையை பார்க்கும்போது ஒரு பெரிய சிறப்பு இந்த மாதம். எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம். வைகாசி மாதத்தின் சிறப்பே பார்த்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சியான அதே காலகட்டம் தான் சூரியனும் பயிற்சியாகின்றார். பிதுர்காரகன் என்றெல்லாம் ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனுடைய பெருமையும் அந்த காரகத்தன்மையும் அளவிடவே முடியாதுங்க. இவர் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம். கலங்கிய கண்ணீருக்கெல்லாம் ஒரு விடுதலை இதுதான். பட்ட துன்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு எதிர்பார்த்தா சூரிய பயிற்சி. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, இந்த குறுகிய காலமே இருந்தாலும் கூட இந்த சூரியன் பயிற்சி நான் தொடர்ந்து மாயன் மயன்ல சொல்லிட்டு வரேன். நீங்கள்லாம் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதனுடைய புண்ணிய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணிக்கு அருகே நான் கட்டி வருகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது sooriyan pearrchi காரணம் என்னன்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மே மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம், அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் ரிஷபராசியிலே இருந்து பலனை தரப்போகின்றார். அந்த rishaba rasi யாருக்கு உரியதுன்னா கலத்திரக்காரகனாகிய சுக்கிரனுக்கு உரியது. அந்த இடத்துல தான் தேவகுருவும் அசுரகுருவோடு சூரியனும் சேர்ந்து இருக்கின்ற மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலம் இது. ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2. என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் உங்களுக்கே அமைந்தது போல எனக்கு தோன்றுகின்றது. Chozhi prasannam சொல்வது என்னன்னா, மூன்று கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கு பாருங்களேன். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் பயிற்சியானார். Rishabam யாருக்கு உரியது என்று பார்த்தார், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுர குருவாகிய சுக்கிரனுக்கு சொந்தமானது.
அது மட்டும் கிடையாது, அதே ரிஷபராசிக்கு சூரிய பகவானும் பெயர்ச்சியாகின்றார், ஆகிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மூன்று கிரகங்கள் நம் வாழ்க்கையில அற்புதம் தரக்கூடியது அந்த மூன்று கிரகங்கள். இவன் பார்வைக்கு தானே நம்ம காத்திருந்தோம், இந்த பார்வை கிடைக்காதா, நம் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்படாதா என்றெல்லாம் நாம் கலங்கி நின்றோம், காத்திருந்தோம். அப்படிப்பட்ட குரு பகவானும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது சரியா இருக்கணுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தோஷம் இருக்கு, சாபம் இருக்குங்க. இந்த சாபம் வரவே கூடாது. என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்துல இந்த சாபம் வரக்கூடாது. அந்த சாபத்தை தீர்க்கின்ற சக்தி பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியனை மையமாக வைத்துத்தான் மற்ற கிரகங்கள் நகர்கின்றன என்றால் சூரியனுடைய சிறப்பை நம்ம சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த சூரிய பகவான், கலத்திரகாரகன் சுக்கிரன், குரு பகவான், அந்த மூவரும் ஒரு இடத்தில் இருந்த அற்புதமான மாற்றத்தை ரிஷபராசிக்கு இந்த வைகாசி மாசம் தரப்போகின்றார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, 11ல ராகு இருப்பதனால சூரியன் 10இல் சஞ்சரிப்பது மிகப்பெரிய சிறப்பு. அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு யோக பலத்தை தரக்கூடியவர். இதுவரை திருமணமாகாதவருக்கு நல்ல திருமணமும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்தையும், நல்ல தொழில், அதாவது தொழில் அமையிறது பெருசு இல்லைங்க. படித்த படிப்புக்கு அறிவுக்கேற்ற திறமைக்கேற்ற தொழில் அமையணும். அந்த தொழில நிம்மதி இருக்கணும். அதாவது பணம் வந்தால் மட்டும் போறாதுங்க, அந்த பணம் வந்தால் மட்டுமே நம்மளுடைய வாழ்வில் நிம்மதியான இல்லைங்க. நிம்மதியான தொழில், நிலையான தொழில் அதை அமைகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த 11ல ராகு உங்களுக்கு தரப்போ யோககாரகன் ராகு. இதுவரை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்னை ராகுவினால கடுமையான அதீத ஆசையை தூண்டி நிறைய கடன் சுமைகளையும் துன்பத்தையும் துயரத்தையும் பகையையும் உங்களுக்கு தந்து விட்டார். கவலையே பட வேண்டாம். இந்த வைகாசி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 11லே ராகு இருப்பதும் சூரியன் 10ல இருப்பதும் மிகவும் சிறப்பு. அது மட்டும் கிடையாது, உத்தியோகத்துல நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இப்போ உதாரணமா அரசு துறை சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இல்லை, தகுதியும் திறமையும் இருந்தும் அந்த முன்னேற்றம் உயர்ந்த இடத்தை நோக்கி நகரவில்லை என்று கவலைப்பட்டவர்களெல்லாம் நல்ல முன்னேற்றம், அதாவது பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை தரக்கூடியவர்கள், அரசு சார்ந்த விஷயத்துல நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய நல்ல மாற்றம் ஏற்படும். கூலி தொழிலாளியாக இருக்கின்றோமே என்று கவலைப்படாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு அந்தஸ்து, அந்த அந்தஸ்தை நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை ரிஷபராசி தரப்போகிறது. பட்ட அதாவது சிந்திய கண்ணீர், பட்ட வேதனை அத்தனைக்கெல்லாம் ஒரு தீர்வு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் ரிஷபராசிக்கு இந்த வைகாசி மாதம். அது மட்டும் கிடையாது, கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அருமையான இடத்துல இருக்கார் பாத்தீங்களா. பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால சுபகாரியங்கள் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்தவரை மூன்று கிரகங்கள் அற்புதத்தை தரக்கூடியவை. மூன்றும் இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்தை பட்டீங்க, எவ்வளவோ அவமானம் பட்டீங்க, நிறைய இழப்புகளை சந்தித்து இனி கவலைப்பட வேண்டாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அதுவும் சொல்ல போனா கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாகிய சுக்கிரன் நல்ல முறையில எங்க இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய பிரச்சனையா மாறி பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த நிலை மாறி கணவன் மனைவர் ஒருவருக்குள்ள புரிந்து கொண்டு நல்ல முறையில் வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். திருமணம் ஆகவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் கூட ஒரு திருமண யோகம் கிட்டும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் அடைகின்ற சூழ்நிலையை சுக்கிரன் அமைத்து தருவார். சுக்கிரனை பொறுத்த வரைக்குங்க சந்தோஷம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி, அந்த ரெண்டுக்கு இவன் தாங்க கர்த்தா. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் வந்து பார்த்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால, அதுவும் குறிப்பாக வைகாசி மாதத்தில் இருப்பது ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையினால சுக்கிரமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல யோகமும் ஏற்படுகின்றது. மனதில கொஞ்சம் சின்ன சின்ன கலக்கம் வரும், கவலை வரும். அந்த கவலையை தரக்கூடியவன் ராகு. கவலையே பட வேண்டாம், கவலை இல்லாத மனிதன் யார்? அந்த வகையில பார்க்கும்பொழுது அந்த கவலைகளும் தீருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரிய பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார். மேகம் இருக்கு, சூரியனை பார்க்க முடியல கலங்கி நின்றவர்களுக்கு. இப்போ கன்னியாகுமரி போறீங்க, சூரியனை காலையில் பார்க்கணும். அந்த கடல்ல சூரியன் எழுவது அற்புதம். ஆனாலும் எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமானா சில நேரங்கள் மேகங்கள் மறைத்து விடும். ஆனால் உங்களை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு மேகம் என்ற கவலை மறைந்து சூரியன் தக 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 என்று மின்னி வானிலை ஒளி வீசுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் சப்தம விரயாதிபதியான செவ்வாயோடு இணைந்து 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம். அது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோடு இவர் சேர்கின்றது ஒரு அற்புதம் என்று சொல்வேன். காரணம், செவ்வாய் தாங்க புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, அந்த இடம், அந்த பூமி சம்பந்தமான ஒரு காரகத்தன்மை, சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை, இரத்த சம்பந்தமான ஒரு காரகத்தன்மை, அரசு சம்பந்தமான அதிகாரம் படைத்த அரசு சம்பந்தமான பதவிகளை அடைவதற்கு இவன் வேலுங்க. குடும்பத்துல ஒருத்தர் கூட அரசு வேலைக்கு போக முடியவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்க. அரசு சம்பந்தமான துறை கிடைப்பதற்கும், அரசு சம்பந்தமான துறையில உங்க மேல ஏதாவது பழிபாவங்கள் இருந்தாலும் அதை நீங்குவதற்கும், உயர்ந்த உன்னதமான நிலை அடைவதற்கும், உங்களை விட பதவி உயர்வில் இருப்பவருடைய பார்வை உங்கள் மீது பட்டு பரிபலிப்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காரணம் செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரை சிறப்பாக இருப்பதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் ஒரு அற்புதம். அது மட்டும் கிடையாது, பிரச்சனைக்கு தீர்வு காணும் முயற்சி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை தீர்வு காணுகின்ற ஒரு முயற்சியை தருவார். இந்த பிரச்சனைக்கு இதுதான் காரணம், இந்த பிரச்சனை தீர்வில்லையே என்று கலைஞர்கள்லாம் அந்த பிரச்சனை தொழிலா இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், செய்யாத தவறா இருக்கலாம். அந்த பிரச்சனைக்கான முடிச்சை, அந்த முடிச்சை அவிழ்த்து அந்த காரணம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனை ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி தப்பித்து போவோம், அதற்கு ஒரு பெரிய மாற்றம் இதை நான் சொல்லியே தீர வேண்டும். காரணம் என்னன்னா, ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சப்தம விரயாதிபதினு சொல்லுவாங்க. அந்த செவ்வாயோடு இணைந்து, அதுவும் குறிப்பா எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம், பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் ரிஷபராசிக்கு இந்த காலம். அது மட்டும் கிடையாதுங்க, புதனை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னேன், புதன் ஒருவருக்கு சரியாக அமையல. புதன் சரியாக அமையாவிட்டாலே எந்த நற்பணங்களும் கிரகங்கள் நமக்கு தந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய மதில் சுவர் இடையிலே எழுந்த மாதிரி தான். அந்த வகையை பொறுத்த வரைக்கும் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானமான தனஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தொழில் ஸ்தானத்திலே சஞ்சரிப்பது ஒரு அற்புதம். 3 யோகங்கள் உங்களுக்கு கிடைப்பதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அருமையான காலங்க. எவ்வளவு வேதனைங்க, எவ்வளவு வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சில தலைமறைவு வாழ்க்கை, சில மறைவு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு காரணமாக அருமையா ஆசையா இருந்த அந்த இல்லறத்திலிருந்து நகர்ந்து சென்று தனித்து தவித்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை புதன் உங்களுக்கு அமைத்து தருகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் நீங்க அடைவீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இது வரைக்கும் உங்களுக்கு தொல்லை தந்த நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ தொல்லை தந்த எதிரிகளை இந்த சூரிய பகவான் சுட்டு பொசுக்கி விடுவார். அதாவது சூரியன் அந்த காலை நேரம் அவன் காலையில் தோன்றி மாலையில் மறைவது என்று சொல்வாங்க. இல்லை, சூரியன் தோன்றுவதையோடு சரி, மறைவதே கிடையாது. அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுக்கு எதிரிகளாக இருந்து நேர்முகமாக வரக்கூடிய மறைமுகமாக வரக்கூடிய எதிரிகள்னு சொல்லுவாங்களே, நான் எதிரிகள்னு சொல்றது மனதிலே தொழக்கூடிய காம கோப குரோதங்கள், அதையெல்லாம் இல்லாத ஒரு நிலை. அதே நேரம் ராகுவை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு இந்த மாதத்துல சற்று சங்கடமாக இருப்பதனால, காரணம் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும் தவறான மனிதருடைய தொடர்பினால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ரகசியம் சொல்கின்றேன். இதுவரை எத்தனை பரிகாரங்கள் எத்தனை எல்லாம் செய்து செய்து ஓய்ந்து விட்டீர்கள், கலைத்து விட்டு கவலையே பட வேண்டாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம், வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி பார்த்தீங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அது மட்டும் கிடையாது, விசாக நட்சத்திரத்துடைய தேவதை யாருன்னு பார்த்தா முருகன். முருகனை எல்லாம் அந்த வெளி மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப வடிவமாக, நாக வடிவமாகத்தான் வழிபாடு செய்வார்கள். நாகத்தின் வடிவம் கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு. ராகுவின் பாதிப்பிலிருந்து நீங்கள் சற்று தப்பித்து விட்டாலே போதும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்தின் பயம் இல்லாமல் நிகழ்காலம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதம். அந்த சுபகாரியங்கள் நடப்பதற்கும் தடைபட்டு போன சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கும் கனவுகள் மெய்ப்படுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னை பொறுத்தவரைக்கும் ராகுவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், அருகில் உள்ள ஒரு பாம்பு புற்றுக்கோயில், அங்கு சென்று அந்த பாம்புக்கு அந்த புற்றில் இருக்கக்கூடிய பால் ஊற்றலாம். அதை ஒரு முறைக்கு 2 முறை வலம் வரலாம். அந்த புற்றின் மீது மஞ்சள் தூளை தூவி வழிபாடு செய்யலாம். அவ்வாறு செய்வீர்களா ராகு தோஷத்தை விடுவது போது இந்த விசாக மாதம் என்ன தெரியுங்களா ஒரு சிறப்பு, முருகன் அவதாரம் நாள். முருகன் அவதாரம் செய்த மாதம் இந்த விசாகம். ரிஷபராசிக்கு ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. இந்த வரை ஒரு அதாவது இந்த விசாகம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி இந்த வைகாசி விசாகம் வருது இல்லையா, அன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை முடிந்தவரை முருகன் சம்பந்தமான அருகில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். முருகனை மனதுக்குள்ள தியானம் பண்ணீங்க. ஓம் சரவண பவாய என்று சொல்லுங்கள். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகத்திற்கு பால் கொண்டு கொடுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் சிலர்லாம் செய்வாங்க. அந்த வைகாசி விசாகத்துல கடுமையான கடன், கடுமையான தோஷம், கடுமையான பகை, கணவன் மனைவிக்குள்ள உறவு இல்லாத நிலை, நல்ல பிள்ளைகள் கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்கள் எல்லாம் ஒருவேளை காலையிலிருந்து மாலை வரை வெறும் பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து உபவாசம் இருந்து வெற்றியை இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதியாக வாழ்ந்ததில் இந்த ஒரு மாசம், இந்த மாசம் மட்டும் நீங்க தயவு செய்து தவற விடாதீர்கள் ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அதாவது அந்த நாளும் கோளும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டாங்க சொன்னல்லவா? அந்த வகையில் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். எத்தனை தோஷம் இருந்தாலும், எத்தனை வேதனை இருந்தாலும், எத்தனை சாபம் இருந்தாலும் நீக்கிக்கிட்ட ஒரு சந்தர்ப்பம். இந்த வைகாசி விசாகத்துல நீங்க முருகனை நினைத்து விரதம் இருப்பது ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வைகாசி மாதத்தினுடைய சூரிய பெயர்ச்சி ரிஷபராசிக்கு தரும்.